விநாயகர் ஊர்வலம் தொடர்பாக கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழா அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அன்றைய தினம் இந்து அமைப்புகள், தன்னார்வலர்கள் மற்றும் குடியிருப்பு வாசிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து சிறப்பு பூஜைகள் நடத்தி அன்னதானம் வழங்கி வழிபடுவார்கள். பிறகு விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்படும். இதற்கு போலீசார் பல்வேறு கட்டுப்பாடுகள் மற்றும் வழிமுறைகளை வகுத்து கொடுத்துள்ளனர். இது தொடர்பாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் வருவாய் கோட்டாட்சியர் பூர்ணிமா மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர் கீர்த்திவாசன் உள்ளிட்ட அதிகாரிகள் முன்னிலையில் விநாயகர் ஊர்வலம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி, இந்து மக்கள் கட்சி, சிவசேனா, இந்து அனுமன் சேனா, பாரத் இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் உள்ளிட்ட பல்வேறு இந்து அமைப்புகளை சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை முன்வைத்தனர். கடந்த ஆண்டு நீதிமன்ற உத்தரவின்படி செயல்படுத்தப்பட்ட சட்டத்திட்டங்கள் இந்த ஆண்டும் தொடரும். புதிய கட்டுப்பாடுகள் எதுவும் இருக்காது என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கோட்டாட்சியர் பூர்ணிமா பேசுகையில், விநாயகர் ஊர்வலத்திற்கு சென்ற வருடத்தைப் போலவே இந்த வருடமும் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையின் முழு ஒத்துழைப்பும் இருக்கும். அதுபோல விநாயகர் ஊர்வலம் நடத்தும் அமைப்பினர் சிலை கரைவதற்கு ஏதுவான பொருளை கொண்டு தயாரிக்கப்பட்ட சிலைகளை பயன்படுத்த வேண்டும். ரசாயன பொருட்கள் கலந்த பெயிண்டுகள் சிலைகளில் பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை கவனிக்கப்பட வேண்டும். உரிய நேரத்தில் விநாயகர் ஊர்வலம் துவங்குவதை விழா ஏற்பாட்டாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட நிபந்தனைகளை பின்பற்றுமாறு வலியுறுத்தினார். டெல்டா மலர் செய்திகளுக்காக கும்பகோணத்திலிருந்து சரவணன்.
அதாவது கடந்த முறை எப்போதும் போல் அந்த பெரிய கடத்தில் தாண்டும் போது உங்களுக்கு ஒரு லோ லைன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரண்டை கட் பண்ணிடுவாங்க. எப்போதும் இருட்டில் போகிறோம். நான் பல முறை சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஒரு வாட்டி மரியாதைக்குரிய அசோகன் சார், டிஎஸ்பி சார் இருக்கும்போது லைட்டு போட்டு கொடுத்தாங்க, கொஞ்சம் தூரத்துக்கு போட்டு கொடுத்தாங்க. இப்போ அந்த வழியில் எங்கெல்லாம் கரண்டை நிப்பாட்டுறீங்களோ அங்கே எங்களுக்கு லைட்டு போட்டு கொடுக்கணும். ஏன்னா இருட்டில் போகிறோம், அதுவும் வந்து மகளிர் நிறையா வராங்க. அதனால் ஒரு சேஃப்டிக்கு லைட்டு போட்டு கொடுக்கணும். அதே போல் கடந்த முறை சிறப்பாக நடந்த அந்த ஊர்வலத்துக்கு அரசு அதிகாரிகள் தான் காரணம். அவங்களுக்கு நன்றியை கூறி, இந்த வாட்டி 4:30 மணிக்கு ராகுகாலம் வருது. அப்போ ராகுகாலத்தில் எடுக்க முடியாது. அதை விட்டால் அப்புறம் 6 மணிக்கு மேலே எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் தொழுகை டைம் வந்துடும். அதனால் 4:30க்கு நாங்கள் இருக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதை நீங்கள் அரசு அதிகாரிகள் முடிவு பண்ணி எங்களுக்கு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் முழு ஒத்துழைப்பு அமைதியோடு நடக்கிறதுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தரோம். நன்றி. மாநகரத்தை மட்டும் பேசல சார். இப்போ ஒரு கிராமத்தில் ஒரு தெருவில் புதுசாக வைக்கிறாங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. அவங்க அந்த கிராமத்துக்குள்ளேயே கரைச்சி அந்த பக்கத்தில் இருக்க ஒரு ஆற்றுல கரைச்சிருவாங்க, ஒரு குளத்துல கரைச்சிருவாங்க. அதை ஈஸி பண்ணுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற இடத்துல நீங்கள் நிறைய யோசிக்கலாம். ஒன்றுமே இல்லாத ஒரு கிராமத்தில் கூட ஒரு பிள்ளையார் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணுங்கிறது தான் எங்களோட கருத்து.
இந்த கூட்டத்தை அரசு நிர்வாகிகள் தொடங்கியிருந்தால் எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கும்.
இந்த என்ஓசி வாங்குறது அப்படின்ற இதுவே கேட்கறதுக்கே கொஞ்சம் என்ன சொல்கிறது, என்ன வார்த்தையை சொல்லி இதை வர்ணிக்கிறதுன்னு தெரியல. யாருக்கு யார் என்ஓசி கொடுக்குறதுன்னு தெரியல. அரசு நிர்வாகம் வந்து விநாயகர் சதுர்த்தியை ஊர்வலம் நடத்துறதுக்கும் இந்துக்களோட வழிபாட்டு உரிமையை பாதுகாப்பதற்கும் அதுக்கு உதவி செய்வதற்கும் தான் இருக்குது. அதில் ஏதானும் யாரானும் கோளாறு பண்ணால் அவங்கள நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறத பற்றி ஆட்சேபணம் இல்லை. பிள்ளையார் இவ்வளோ வைக்கலாம், இவ்வளோ வைக்கக்கூடாது, ஊர்வலம் இவ்வளோ பேர் வரலாம், இப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது வந்து அதுக்கு ஒரு என்ஓசி வாங்குறது கொஞ்சம் அருவருப்பான வார்த்தையாக தான் இருக்கும். அதனால் இது நீங்கள் எங்களுக்கு என்ன தெரியும், மேலேருந்து உத்தரவு வருது அப்படின்றீங்க. எங்கேருந்து உத்தரவு வந்தாலும் அது தப்புன்னு சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். எங்கேயான ஒரு இடத்துல இதை ரெஜிஸ்டர் பண்ணணும், இந்த மாதிரி தப்புன்றது. இது இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்கான ஒரு நாள் சரியாக போகிறது. அது உங்கள் கையில் இருக்கா யார் கையில் இருக்குன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் சில விஷயத்தில் அனுசரித்து போக முடியும். உங்களோட அதிகாரத்துக்கு உட்பட்டு உங்களுக்கு இருக்கிற தகவல்களை மையமாக வச்சு நீங்கள் எவ்வளோ தூரம் அதை அனுசரித்து பண்ண முடியுமோ பண்ண முடியும். இந்துக்களுக்கான வழிபாட்டு உரிமை அதற்கு எந்த விதமான தடங்களும் இல்லாமல் இந்த இடத்துல பிள்ளையார் வைக்கலாம், வைக்கக்கூடாது, இன்னார் வைக்கலாம், இன்னார் வைக்கக்கூடாதுங்கிற நிர்ணயம் செய்கிற உரிமை அரசாங்கத்துக்கு கிடையாது. அதை நீங்களும் புரிஞ்சுட்டு கொஞ்சம் நடந்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். மீண்டும் உங்களுக்கு நன்றி சொல்லி மீண்டும் ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் உங்களுக்கும் சேர்த்து சொல்லி விடைபெறுகிறேன்.
அது கண்டிப்பாக காவல்துறையாக இருந்தாலும் சரி, வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, அதை நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு தருவோம். இது ஃபர்தராக வந்து அந்தந்த சப்டிவிஷனில் காவல்துறை டிஎஸ்பிஸ் மூலமாக வந்து ஃபர்தராக என்ன மீட்டிங்ஸுன்றதை அவங்க கன்வைன் பண்ணுவாங்க. டைமிங்ஸு எல்லாமே வந்து அவங்க கிளியராக சொல்லுவாங்க. சென்ற வருடம் போல் இந்த வருடமும் உங்களோட அனைவரின் ஒத்துழைப்பில் இந்த வருஷமும் நல்லா விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் நன்றி.